எல்லாருக்கும் வணக்கங்க. வேர்க்கடலை போடலான்ட்டு நம்ம தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு வந்தால் வரப்பில் வந்து ஒரு பெரிய வலை இருந்தது. இந்த வலையில் பெருச்சாளி ஏன்னா பூந்துட்டு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த வலையை வந்து நம்ம சுத்தமாக க்ளோஸ் பண்ணி மூடிடணும். உள்ளே ஏதாவது எலி இருந்தாலும் அடித்து வெளியே தூக்கி போட்டுடணும் அப்படின்னு சொல்லி தான் இதை பார்த்துட்டு இந்த வலையை துருத்துட்டே வந்தேன். கடைசி கட்டத்தில் வந்து என்ன நடந்தது அப்படின்றத நீங்களே பாருங்கள். நானே எதிர்பார்க்காத விஷயம் இது. என்ன அப்படின்னா, எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்துலேயே காடு இருக்குதுன்றதுனால நான் இந்த விஷயத்தை வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க, இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எதிர்பார்த்தது என்னமோ எலி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி இதை பார்த்துட்டு இருந்தேன் இந்த வலையில். ஆனால் கடைசியில் வந்தது என்னமோ வலை குள்ளநரிங்க. தெரியுதுங்களா? நானே இதை முதல் முறை இப்போதாங்க பார்க்குறேன். இதை பார்த்து ஒரு நிமிஷம் எனக்கு நானே பயந்து போயிட்டேன். சரி, அதை பார்க்கலான்னு பார்த்தா செம ஓட்டம் ஓடுதுங்க. நான் எதிர்பார்த்தது வேறங்க, ஆனால் நடந்தது வேறங்க. முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.